அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள். சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
கவனிங்கள், இந்த வசனம் எவ்வளோ பெக்குலியராக இருக்குது பார்த்தீங்களா? இதில் சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த வசனம் எப்படி இருக்கு பாருங்கள். அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். எந்த காலத்துல மனுஷன் சாவ ஆசைப்படுவானா? மனுஷன் ஆசைப்படுறதே வாழ ஆசைப்படுறது தான். எதையாவது செஞ்சு அவன் என்ன செய்யணும்? வாழணும்னு தான் நினைப்பான். நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்கள், 80-90 ஆனவங்களை கூட பாருங்கள், மூச்சு இழுக்கும் போது நீங்கள் நல்ல ஆக்சிஜன்லாம் வச்சுட்டு காதில் போய் கேட்டு பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுறீங்களே போயிட்டு வரீங்களான்னு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இத்தனை வருஷம் உன்னை பத்திரமா காப்பாற்றிருக்கிறேன், என்னை காப்பாற்று. சாகிற ஆசை யாருக்கும் என்ன செய்யாது, வரவே வராது. சில நேரத்தில் சகோதரிகள் வீட்டில் கோவத்தில் சொல்லுவாங்க, பேசாமல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு செத்து தொலையலாம்பாங்க. கூப்பிட்டு பாருங்கள் ஒரு நாள், சொன்ன உடனே கேட்டு பாருங்கள், சரி வாமா போவோம், நீ ஆசைப்படுற. அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாரும் வரமாட்டாங்க. யாருக்குமே சாகிற ஆசை என்ன செய்யாது, வராது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த உயிர் இருக்கிற உயிரினம் எதுக்கும் வராது. ஜீவன் ஒன்று எது எதுக்கு இருக்குது? சின்ன எறும்பு எடுத்துக்கோங்க, அதுக்கு கூட சாகிற ஆசை என்ன செய்யாது, வராது. நீங்கள் கிட்ட போனோன்னு தப்பிச்சு ஓடும், எப்படியாவது உயிர் வாழணும்னு ஆசை. ஆனால் வெளிப்படுத்தல் 9:6 சொல்லுது, அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடி போகும். அப்படின்னா இது எப்போ நடக்கிற விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 9:6 சொல்லுது அந்நாட்களில். எந்த நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிகாரத்தில் வருகை வருகிறது, சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. வருகைக்கு பின்னாடி நடக்கிற சம்பவம் உபத்திரவ காலம்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி கடைசி காலத்தில் உபத்திரவ காலம் இல்லைன்னு சொல்கிற ஒரு குரூப் இருக்குது, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொல்கிற ஒரு குரூப் இருக்குது, ஒரு குரூப் இயேசு வரமாட்டார்னு சொல்கிற ஒரு குரூப்பும் இருக்குது. இயேசு நிச்சயம் திரும்பி வருவார். அல்லேலூயா. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் துல்லியமாய் நடக்குது. அவர் வருவேன்ங்கிற வாக்குத்தத்தமும் துல்லியமாய் நடக்கும். அவர் வருவதற்கு முன்பதாக மணவாட்டி சபையை எடுத்துக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஸோ அவர் சொன்னதும் கண்டிப்பாக என்ன செய்யும், நடக்கும். அப்போ இந்த அந்நாட்கள் என்பது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது வந்து உபத்திரவ காலத்தில் 9ஆம் அதிகாரத்தில் 8ஆம் அதிகாரத்தில் உபத்திரவம் ஆரம்பிச்சிடுது. 9ஆம் அதிகாரம் உபத்திரவ காலத்தினுடைய காலம். அப்போ வசனம் சொல்லுது, அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஏன்னா உலகம் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு உபத்திரவம் வரப்போகிறது. இதுவரைக்கும் உலகம் கண்டிராத உபத்திரவம். அது என்னங்க அவ்வளோ பெரிய உபத்திரவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியில் வந்து உபத்திரவம் என்பது எல்லா காலத்திலும் இருக்குது, அத்தனை காலத்திலும் இருக்குது. எப்பத்துலேருந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஆதாம் காலத்திலிருந்து இருக்குது, எல்லா காலத்திலும் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இந்த கடைசி காலத்தில் ஒரு உபதேசம் இருக்குது, உபத்திரவம் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு காலம் இருக்குது. இயேசு உலகத்தில் உபத்திரவம் உண்டுன்னாரா இல்லைன்னாரா? இயேசு உலகத்தில் உபத்திரவம் உண்டுங்கிறார். இயேசு ஒன்று சொல்லும் போது அதுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக ஒரு ஆள் சொன்னால் அது யார்?
பிசாசு. அவ்வளோதான், மேட்ரு ஓவர். இயேசு ட்ரெஸ்ஸு போடாமல் மனுஷனை படைச்சாரு. ட்ரெஸ்ஸாக போட வச்சது யார்? பிசாசு. மனுஷன் ட்ரெஸ்ஸு போட்ட பிறகு ஆண்டவர் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு கொடுத்தாரு. எதை போட்டு கொடுத்தாரு? தோல் உடைகளை. இப்போ கழட்ட வைக்கிறது யார்? பிசாசு. ஆண்டவர் போட சொன்னால் அவன் போட வேணாம்பா. ஆண்டவர் போட வேணாம்னா அவன் போடும்பா. அவ்வளோதான். கர்த்தர் எதை சொல்கிறாரோ அவர் சாப்பிட வேணான்னா சாப்பிடும்பா. ஆண்டவர் சாப்பிடுன்னா சாப்பிடாதேம்பா. ஆண்டவர் எதை சொல்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறது. நீங்கள் இதுக்கு பெரிய டாக்டரினுக்கு பின்னாடிலாம் போக வேண்டாம். ஆண்டவர் உலகத்தில் உபத்திரவம் உண்டுன்னாரு. எவன் உபத்திரவம் இல்லைங்கிறானோ அவன் பிசாசு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இல்லைங்க அப்படி உபத்திரவம் இருக்குன்னு சொல்கிறேன், ஆண்டவர் இருக்குங்க இருக்கிறார், அவ்வளோதான். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உபத்திரவம் உண்டு, ஆனால் உன்னை ஒன்றும் பண்ணாது. இவங்க என்ன சொல்கிறாங்க? உனக்கு உபத்திரவமே இல்லைங்கிறான். அதுக்கு வந்து இந்த ப்ராஸ்பரிட்டி டாக்டரின்னு பேர், கிரேஸ் டாக்டரின்னு பேர், ஹைப்பர் கிரேஸ்ன்னு பேர், சூப்பர் கிரேஸ்ன்னு பேர். நீங்கள் என்ன சூப்பர் மார்க்கெட் கிரேஸ் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் பைபிளில் உபத்திரவம் உண்டு. பரலோகத்துக்கு வந்தவனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் 7ஆம் அதிகாரத்தில், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தார்கள் தான் இருக்குது. அப்படி தானே இருக்குது. சிமிர்னா சபையை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, 10 நாள் உன்னை காவலில் போடுவார்கள், முடிவு பரியந்தம் உண்மையாயிரு. சபைக்கே ஆண்டவர் சொல்கிறார் உபத்திரவம் உண்டுன்னு.